நம்ம கார்த்திக் இப்போ எங்கே இருக்கான் அப்படின்ற ஒரு இன்ஃப இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமிஷனருக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது அஹ், மகேஷ் சார் இருந்துக்கிட்டு அஹ், இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி இங்கே நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டி நடக்குது, அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டோம், இந்த எஸ்எஸ்கேவை தான் க கடத்தி வச்சிருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்திருக்கு அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம கார்த்திகை பற்றி எதுக்காக விசாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி தான் வேற வழி இல்லாமல் எஸ்எஸ்கேவோட மொத்த பிளானையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இந்த அஞ்சலி போலீஸ் டீமோட வந்ததுனால நம்ம ஏசிபி மகேஷ் சார் அந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்து உங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன், உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம கௌதமை காப்பாற்றி வைக்கிறாங்க. அடுத்ததாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்எஸ்கேவை வாட்ச் பண்ணி கடைசியில் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கான் அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிடறாங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம கௌதம் கிட்டயும் இலக்கியா கிட்டயும் ஃபோன் பண்ணி சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆகுது. எதுக்காக ஆஹ், இந்த விஷயத்தை பற்றி அதாவது இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நம்ம கார்த்திகை கொல்ல போகிற விஷயத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே வந்து அதாவது அந்த இவங்க வந்து சொல்கிறாங்க, எஸ்எஸ்கே வந்து இந்த மாதிரி பிளான் வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.